4 எக்ஸாமுக்கு கல்வி தகுதி வந்து மாற்றி அமைக்கிறது சம்மந்தமான ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Hi hello government officers, welcome to daily 5 minutes study. மேலும் இது போன்ற குரூப் 4 அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய free study materials and updates கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. குரூப் 4 பணியிடங்களுக்கான கல்வி தகுதி பரிசீலிக்க அரசுக்கு உயர்நீதிமன்ற உத்தரவு. ஆல்ரெடி இதே மாதிரி கல்வி தகுதியை வந்து சேஞ்ச் பண்ணுறக்கான ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருந்தது. இப்போ அகெயின் இது சம்மந்தமாக ஒருத்தர் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. ஜனவரி 17ஆம் தேதி தான் வந்து இந்த டேட் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் 4 பணியிடங்களுக்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்சமான கல்வி தகுதியை நிர்ணயிப்பது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. திருச்சியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு 2020ஆம் ஆண்டுக்கானது. அதில் 135 சமையல் கலைஞர்கள் பணியிடங்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை அறிவிப்பு வெளியிட்டது. தகுதிகளாக 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி தான் வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு இருந்தது. அதன்படி 2021 அவருக்கு பணி நியமன ஆணையமே வழங்கப்பட்டது. இந்த நிலையில் திடீரென அதிக கல்வி தகுதி இருப்பதாக கூறி பணியிலிருந்து நீக்கப்பட்டார். பணியிலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து சதீஷ்குமார் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group 4 study material plus maths video classes starting at 99 rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஆணையத்தின் உத்தரவை ரத்து செய்து மீண்டும் பணி வழங்க உத்தரவிட்டார். தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து அகெயின் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிபதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி என்பதை அதிக கல்வி தகுதியாக கருத முடியாது. அதனால் அதிக கல்வி தகுதியுடன் விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்ய வேண்டும். தமிழகத்துக்கான சிறப்பு விதிகளின்படி அதிக வயதுடையவர்களை பணியில் நியமிக்கலாம் என்ற உத்தரவு சட்டவிரோதமானதாக அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவ்வாறு பணியில் நியமிக்கப்பட்டிருந்தால் அது சட்டவிரோதமாக கருதப்படும். தொடர்ந்து பணியில் நீட்டிக்கவும் உரிமை இல்லை. தமிழக அரசு குரூப் 4 பணியிடங்களுக்கான குறைந்த மற்றும் அதிகபட்சமான கல்வித் தகுதி நியமிக்க வேண்டும். விரைவாக நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக புறக்கணிப்பு மற்றும் சம வாய்ப்புகள் மறுக்கப்படுவது தடுக்கப்படும் என நம்புவதாகவும் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். ஸோ சீக்கிரமே வந்து குரூப் 4க்கான அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச கல்வி தகுதி நியமிக்கிறோம் அப்படிங்கிறத ஃபைனலாக அவர் ஜட்மெண்ட் கொடுத்துருக்காரு. பட் சதீஷ்குமாருக்கு எப்பயும் மூலமே பணி நியமனம் வழங்கிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி பணியில் இருந்த ஒருத்தரை அதிகபட்ச கல்வி தகுதி ரிமூவ் பண்ணதுனால அவர் போட்ட கேஸ்னால இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் 4 10th standard qualification தான். பட் அதில் பிஹெச்டி படித்த வரைக்கும் பிஜி முடித்தவங்க வரைக்குமே அப்ளை பண்ணுறாங்க. மேபி இதில் அதிகபட்ச கல்வி தகுதி இவ்வளோ தான், அதுக்கு மேலே உள்ளவங்க அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு வரும்போது 10th 12th முடித்தவங்க வரைக்குமே வந்து ஓரளவு ஈஸியாக பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் ஜாப்மே வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்ச கல்வி தகுதி குறைந்தபட்ச கல்வி தகுதி லிமிட் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வர வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நோன் கமெண்ட் பண்ணுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.